ஊர்லேயும் நிறைய பூக்களோட பெருமாள் அப்படியே கோயிலில் இருக்க மாதிரி சின்ன கோபுரத்துக்கு கீழே அழகாக வடிவாக வச்சுருந்தாங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு பக்கத்தில் தான், கீழடியில் ஹைவே, ராமேஸ்வரம் ஹைவேல இருக்க டெம்பிள் சிட்டி தான். டெம்பிள் சிட்டி பொதுவாக எல்லா ஹைவேஸ்லேயுமே நிறைய வச்சுருக்காங்கல்ல. எல்லா இடங்களும் எங்கிட்டு போனோம்னாலும் நமக்கு பார்க்குற மாதிரி தான் இருக்குது. காமனாக அவங்க டிஃபன் ஐட்டம் எப்பயும் அந்த மினி டிஃபன் இருக்கும்ல, அதே மாதிரி தான் நான் அன்றைக்கி மினி டிஃபன் தான் வாங்கினேன். ஆக்சுவலாக இதில் எல்லா இடங்கள்லையும் இருக்க மாதிரி அந்த பொடி வகையும் 3 இருக்கும். அந்த தேங்காய் பொடி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அதை நான் எப்பயுமே எடுத்துக்குவேன். கம்பு களி வச்சுருந்தாங்க. அது இந்த மினி டிஃபனில் வர்றது தான். ஒரு பூரி, ஒரு இட்லி, ஒரு குட்டி வடை, கொஞ்சமாக கேசரி, எப்பயும் அவங்க இதில் இருக்கிறதே தான். நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். எனக்கு ஓகே, ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல முடியாது, ஆனால் ஓகேங்க. வெளியில் போனோம்னா நமக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்ல ஃபுட்டு, அது வயிற்றுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுனா ஓகே. அதிலே எப்பயுமே வந்து இந்த மாதிரி எல்லாமே ஃப்ளவர் பாட்லேருந்து எல்லாம் தேவையான எல்லா டெக்கரேட்டிவ் ஐட்டம் எல்லாமே வச்சுருப்பாங்க. அதே மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வச்சுருப்பாங்க, பொடி ஐட்டம் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த டெம்பிள் சிட்டியில் எப்பயும் எல்லா இடங்கள்லையும் இருக்கிறது தான். ஒரு சில ஹோட்டல்ஸில் சின்னதாக இருக்கிறதுல மட்டும் இருக்காது. ரேட்டு பார்த்திங்கன்னா இதெல்லாம் 340 இந்த பாட்டு, இந்த ஹேங்கிங் பாட்டு. இது வந்து நம்ம தேங்காய் சிரட்டைன்னு சொல்லுவோம்ல, தேங்காவோட சிரட்டை, அதில் ஹேங்கிங் பாட் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. 400 250யான்னு தெரிலங்க. ரேட் எல்லாமே பார்த்தேன், பட் நான் எதுவுமே வாங்கலை. ஆனால் பார்க்குறதுக்கு எல்லாமே அழகாக இருந்தது. இந்த திங்ஸ்லாம் பார்த்தோம்னா வாங்கணுன்ற எண்ணம் வரும். ரொம்ப அழகாக இருக்குது இல்லைங்களா? இந்த மாதிரி குட்டி குட்டி ஹேங்கிங் பாட்லாம் போட்டு நம்ம வீட்டில் வச்சோம்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த அஞ்சரை டப்பா வந்து இது வந்து பித்தளைல இருக்கிறது. இது ரேட்டு கூட தாங்க. எல்லாமே ரேட்டு கொஞ்சம் ஹை லெவலில் தான் இருந்தது. நான் எதுவுமே வாங்கலை. பெல்ஸு, புத்தர் குறி அதெல்லாம் டெரக்கோட்டா ஐட்டம் சில இதெல்லாம். அந்த புத்தர் பார்த்தோம்ல, அதெல்லாம் டெரக்கோட்டாவில் இருக்கிறது. அந்த பாட் எல்லாமே நிறைய டெரக்கோட்டா ஐட்டமும் வச்சுருந்தாங்க. இது எல்லாமே நமக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. நான் இந்த மாதிரி டெரக்கோட்டா ஐட்டம் வாங்குறதில்ல. வேணும்னா மண் பாத்திரம் பார்த்து போய் வாங்கிக்கிறது. இதெல்லாம் ஒரு ரவுண்டு பார்த்து சும்மா நான் நம்ம போனோம்னா அங்கே என்ன இருக்குன்னு பார்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி பார்த்துட்டு வந்தது தாங்க. எல்லாம் இதெல்லாம் டெக்கரேட்டிவ் ஐட்டம்லாம் ரேட்டு கூட தான். அந்த பைக்கு வந்து 400 சம்திங்காக என்னன்னு ஞாபகம் இல்லைங்க, 500ன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இந்த தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, அப்புறம் சாமி சிலை, குட்டி குட்டி சிலையெல்லாம் நம்ம வீட்டில் வைக்கிற மாதிரி இருக்கிறது எல்லாமே இருந்தது. இவர் அழகாக இருக்கார் இல்லைங்களா, குட்டியாக பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தார். எல்லா சாமியும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி உரல்லேருந்து அந்த குட்டி குட்டி எல்லா திங்ஸும் நம்ம வீட்டுக்கு தேவையானது, குட்டி அம்மி, அந்த இடிக்கிற உரல், இதெல்லாமே கூட வச்சுருந்தாங்க. அந்த லேம்ப் எல்லாம் ஹேங்கிங் லேம்ப் வைப்போம்ல அது, அந்த மாதிரி ஸ்டாண்டு எல்லாமே இருந்ததுங்க. நீங்கள் போனால் பார்த்துட்டு வாங்க.